தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான thinai அரிசி koozh தாங்க. thinai koozh ரொம்ப ஹெல்த்தியானது. இது பாருங்கள், நான் thinai வந்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். காலையிலேயே ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சது தான். இதை அப்படியே நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கல் தான். இப்போ வந்து இந்த தண்ணியை எடுத்துக்கலாம். இதை ஊற்றி ஊற்றி தான் அரைக்கணும். இப்போ நான் இதை தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேங்க. உப்பு போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணிலையும் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப தண்ணியில் நார்மலாக நம்ம ஊற்றி அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் மிக்சியை அலம்பியும் நம்ம சேர்த்துக்கலாம். அங்கே நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே koozh கிளறுற மாதிரி தான். உப்பு தேவைப்படுறத போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சலசலன்னு கொதிச்சாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச thinai கூழை சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறி கொடுங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த பக்கம் நான் வெங்காயம் வதக்கிட்டு வந்துடுறேன். பக்கத்தில் இருந்து கைவிடாமல் கிளறி கொடுத்துட்ருங்க. இப்போ வெளியில் போகிறோம், டக்குன்னு எதுவும் பண்ண முடியலைன்னா இந்த மாதிரி ஒரு கஞ்சியை ஒரு கிளாஸில் போட்டுட்டு போய் போனோன்னா நம்ம லா பிரே இதில் அவங்களுக்கு பிரேக்கில் வந்து நம்ம குடிச்சிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும், ஸ்கூல் படிக்கிறவங்களாகட்டும், காலேஜ் படிக்கிறவங்க நல்ல சத்துள்ள ஒரு கூழுங்க இது. சாதமாக கொடுத்தா தான் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி koozh வடிவில் செஞ்சு கொடுங்க. நல்லா வெந்து வரணுங்க. இதை அப்படியே சூப்பு மாதிரியும் குடிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க, கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது பாருங்கள், ரெடி ஆகிடுது. எப்படின்னா சுற்றி வேற கொதிக்கணுங்களா, நடு சென்டர்லேயும் கொதிக்க ஆரம்பித்தோன்னா வெந்ததுன்னு அர்த்தம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேப்பக்கூழ் கிளறுற மாதிரி நம்ம இது பண்ண முடியாது, ஈஸியாக கிளறிடலாங்க. அது கொஞ்சம் நேரம் வேக லேட் ஆகும், இது ஈஸியாக வெந்துடும். thinai அரிசியாக அவங்களுக்கு வந்து சாதம் வடித்து சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி thinai koozh செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஹெல்த்தி. இப்போ வெந்தாச்சு, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அதை கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் வதக்கிறது தாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் அவ்வளோதான். பஜ்ஜி மிளகா இருந்தால் பஜ்ஜி மிளகா, குடை மிளகா இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இது வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதக்கல் ரெடி ஆகிடுத்து. நம்ம ஒரு இதுக்கு ஒரு தேங்காய் துவையல் பண்ணிக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் இதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் சில்லு ஒன் ஒன்றரை பத்தை போட்டிருக்கேன், பொட்டுக்கடலை கூட போட்டிருக்கேன், புளி, வத்த மிளகாய். அந்த காலத்து கிராமத்து துவையல் இது. சட்டுன்னு எதுவும் காலையிலனா டக்குன்னு இதை ஒன்றா பண்ணுவாங்க. தேங்காய் மட்டும்தான் இதில் வதக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தேங்காய் ரொம்ப நேரம் நம்ம இப்போ காலையில் பண்ணுறோம், நைட்டு சாப்பிடணுன்னா சலிக்கும். அதனால தான் தேங்காவை நீங்கள் வதக்கி செஞ்சிங்கன்னா அது கெடாது. தேங்காவை வதக்கிட்டு அப்புறம் துவையெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக இன்றைக்கி காலை மாலை ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுது. thinai koozh அரைச்சி விட்டால் thinai கூழுங்க. அரைச்சி பண்ணும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட உங்களுக்கு தேங்காய் துவையல், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கல், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மோர் மிளகாய், இங்கே மோர் மிளகாய். அவ்வளோதாங்க. இன்றைக்கி காலையிலும் மதியம் லஞ்சு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்றது எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, நல்லா கூழை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எவ்வளோ திக்னஸ் வேணும்னா நீங்கள் வந்து கரைக்க வேண்டாம். நல்லா சுட சுட பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிளாஸில் ஊற்றி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர், இல்லை வந்து நீங்கள் மோராக கூட அடித்து ஊற்றலாம். இதில் ஒன்று, இதுலேயே நீங்கள் வந்து மோராக அடித்து ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக புளிச்சிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்போ வேணுமோ அந்த டைம் தயிராகவோ மோராவோ கலக்கி நீங்கள் பண்ணும்போது மாவு வந்து, அதாவது தினைக்கூழ் வந்து சலிக்காது. இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயம் சேர்த்து, இல்லை வெங்காயத்தை கூட நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது போடும்போது அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு இது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.